ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கரை அமைந்துள்ள ஸ்ரீ அருணாச்சல குட்டியாவில் 12-2-2025 நமது அன்பர்களான சென்னை சேர்ந்த கே சுப்பரமணி, எஸ் மாலினி தம்பதியினர் இன்று சாது சன்னியாசிக்கு உணவு பிரசாதம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சுப்பரமணி, மாலினி, தியாஸ்ரீ, நிதி ஜெயன், சபினா ஜோதி, TNJ transport குடும்பத்தார் இன்று நம்ம அன்பர்களுக்கு உணவு பிரசாதம் சாது சன்னியாசிக்கு வழங்குகிறார். மேலும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் உள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானஸ்ய சக குடும்ப சக பரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருதி பிராப்தம் சர்வரஸ்த நிவாரண பூர்வ சகலலோக மனோகார்ப சித்தியாத்தே வியாபார பிரஸ்தானே பகுதலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர பிரச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
கங்கை அணிந்த ரமணீய ஜட்டாதரேசன், கௌரியை நிரந்தரம் இடப்புறம் வைத்த நேசன், நாராயண பிரியன் மன்மதனை எரித்த நாதன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். சொல்லில் அடங்கிடா அநேக குணஸ்வரூபன், மாலோடையன் தேவர் வணங்கும் அழகு பாதன், வாமப்புறம் உமையை அன்புடன் வைத்த தேகன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். பூதங்களின் தலைவன் நாகங்களை அணியும் நாதன், புலியாடை ஏற்று வருவோன் திரிநேத்திரன், பாசாங்குசம் ஏந்தி அபயம் தரும் சூலபாணி, காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். சீதள நிலாவினை சிரசணிந்த சடையின் ஈசன், கோபத்தினில் காமதகனம் செய்த நாதன், நாகங்களை செவியில் சூடிய நாகநாதன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். ஐந்தானதோர்வதனன் யானை அசுர சம்ஹாரன், நாகாசுரர் கொடுமை அழித்த நாதநாதன், சோகங்களில் துயரம் நீக்கிடும் சுரரின் ஈசன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம்.
ஒளியின் மயம் கொண்ட சத்குணன் சுந்தரேசன் ஆனந்தமான சுகநாயகன் ஈடிலாதான் தெளிவாய் விளங்கும் சர்வேசன் ஆத்மரூபன் காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். ஆசைகளை விலக்கி மாசினை விலக்கி வைத்து பாவங்களை விலக்கி பக்குவம் அடைந்த நிலையில் ஈசன் சிவனை இதய கமலத்தில் வைத்து காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். தோஷங்களாம் யாவையும் நீக்கிடும் ஈசன் வைராக்கியம் சாந்தி தரும் கிரிஜாமணாளன் வீரம் நிறைந்த இனிதான சுபனிவாசன் காசிபதி புகழை பாடும் பஜ விஸ்வநாதம். வாராணசி புரபதியின் துதியினை பாடி வாழும் சிவனடியார் எவர்க்கும் உலகில் வித்தை வரும் சகலமான சுகமும் சேரும் முக்தியின் நிலை சேரும் புகழும் சேரும். விஸ்வநாதாஷ்டகம் இதை சிவசந்நிதியில் சொல்வோர்க்கு சிவலோக பதவி வரும் சிவனருள் கூடி வரும்.